நாற்படை வீரர்களாக நாட்டை ஆண்டவர்கள் வீர வன்னிய குல சத்திரியர்கள். போரிடும் பெரும்படை பள்ளிவாழ் போர்ப்படை என்ற வரிகள் வன்னியர் வீரத்தை பறைசாற்றும். பிரச்சனையை போர்வாள் நுனியில் நிறுத்தி மணல் கப்பலை வைத்து கடலுக்கே சவால் விட்டு சிரம் துண்டித்தாலும் துடிக்கும் இதயத்தோடு போராடுபவன் அவனே தென்னிந்திய வீரன் வன்னியர் குல சத்திரியன். படையாச்சியார் சோமசூரிய அக்னி வம்சத்தவர், பூணூல் மார்புடையார், புலிக்கொடி பெற்றவர், சோழநாடு காத்தவர் என்று மல்லிகார்ஜுன தேவ மகாராயர் பட்டம் படையாச்சியின் சிறப்பை கூறுகிறது. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவனே வீர வன்னியர் குல சத்திரியன். சம்பு மாமுனிவர் யாகத்தில் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து விழுந்த நெருப்பில் வெள்ளை குதிரையில் அதர்மத்தை அழித்தொழிக்க கையில் வீரவாளுடனும் வில் அம்பு கொண்டு தலையில் ராஜகிரீடத்துடனும் மார்பில் பூணூலுடனும் வந்த ஒரு வீரன் ஸ்ரீ வீர ருத்ர வன்னிய மகாராஜா. தமிழகம் மட்டுமல்லாமல் தெற்காசியாவையே கட்டியாண்ட சேர, சோழ, பாண்டிய, பல்லவர், சாளுக்கியர் வழி வந்தவர்கள் வீர வன்னியர் குல சத்திரியர்கள். வன்னியர்களின் பிறப்பை கூறும் வன்னிய புராணத்தின்படி அரக்கர்களை அழிக்க சம்பு முனிவர் அவர்களால் யாகத்திலிருந்து சிவன் ஆசியோடு பிறந்தவர் ருத்ரவன்னியர்.